வெற்றிக்கான பாதை, இது உங்களுக்கான பாதை. இன்றைய செய்தி நாளைய வரலாறு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Refund வேணுமா? சரிங்களா? நிறையா பேர் எஸ்பிஓவில் நான் ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை, எனக்கு Refund கொடுங்க, இவங்க ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் கிடையாது, லீவ் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் நிறையா பேர் சொல்லிகிட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாமே Refund வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து எஸ்பிஓக்கு மெயில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நிறைய பேர் ஒரு 1000 பேர் மெயில் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே எலிஜிபிள் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே சஸ்பெண்ட் ஆயிருச்சு ஐடி. ஸோ உடனடியாக அவங்களுக்கு வந்து ஏப்ரல் 10க்கு மேலே அவங்களுடைய பேமெண்ட் எல்லாமே வரப்போகுது. சரிங்களா? இன்னும் யாருமே வேணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் இன்னும் Refund வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் மெயில் பண்ணுங்கள். உங்களுக்கான Refund கண்டிப்பாக அவங்க கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எங்கே மெயில் பண்ணணும், எப்படி மெயில் பண்ணணும் அப்படிங்கிறத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அது புரியாமல் போயிடும். சரிங்களா? ஸோ மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி மெயில் பண்ணணும், யாருக்கு மெயில் பண்ணணும் அப்படிங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஸோ sbotvm@gmail.com அப்படிங்கிறதான். சரிங்களா? sbotvm@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், மெயில் பண்ணணும். ஸோ அந்த மெயிலில் வந்து யாரோட மெயிலேருந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து Refund வேணும்னு கேட்குறீங்களோ ஆல்ரெடி நீங்கள் எஸ்பிஓவில் ரிஜிஸ்டர் பண்ண மெயில் ஐடியிலிருந்து தான் நீங்கள் மெயில் பண்ணணும். ஸோ அது என்ன மாதிரியான மெயில் பண்ணணும் அப்படிங்கிற தகவலையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதிலிருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பணம் உங்களுக்கு வராமல் போயிடும். அதே மாதிரி ஐடியும் உங்களுக்கு வந்து பிளாக் ஆயிரும். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து பேமெண்ட் எடுக்க முடியாமல் போயிடும். அதனால் தெளிவாக இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையும் நான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டை தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ sbotvm@gmail.comக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். அப்படி மெயில் பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் என்னவாக இருக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சப்ஜெக்டில் வந்து I want refund அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க அந்த மெயிலில் வந்து. ஸோ அது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நேம், சரிங்களா? உங்களுடைய நேம் டைப் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியை நீங்கள் வந்து கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பரும் நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? Name, staff ID, phone number. சரிங்களா? இது இல்லாமல் உங்களுக்கு வந்து என்ன ரீசனுக்காக நீங்கள் வந்து ஃபண்டு வேணும்னு கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் மெயில் பண்ணணும். இது இல்லாமல் உங்களோட ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணணும். இப்படியெல்லாம் நீங்கள் டைப் பண்ணி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அவங்க ரிப்ளையே பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி தான் உங்களுடைய பேமெண்ட்டு வாங்குற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? ஸோ இதில் இந்த நேம் இருக்கணும், ஸ்டாஃப் ஐடி இருக்கணும், ஃபோன் நம்பர் இருக்கணும், ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடி இருக்கணும், என்ன ரீசனுக்காக நீங்கள் Refund வாங்குற அப்படிங்கிற தகவலும் கொடுத்துருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பணத்தை அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாராவது Refund வேணுங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.